நண்பர்களே, இன்னைக்கு யார் சாப்பிட போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முரட்டு சாப்பாடு, நாட்டுக்கோழி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். நாயில் நம்மள இங்கே சிரிக்கிறது பாருங்க. அடடடடடா, மூஞ்சியை பாருங்களேன், முகரைய இங்கே பாருங்க.
இப்படியாயா இப்படி சொல்லி கொடுத்தியா நீ?
வணக்க நண்பர்களே, வணக்க நண்பர்களே,
வணக்க நண்பர்களே. என்ன சாமி ஆடுது மது?
நான் சாப்பிட்றது
வணக்க நண்பர்களே.
நண்பர்களே, இவ்வளோ நாளாக நான் சாப்பிட்டுதான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி தான் என் பொண்டாட்டி சாப்பிட்றத நானே வீடியோ எடுக்கிறேன் நண்பர்களே. அவுக்கு வச்சா பாருங்க, உருட்டி விட்டானா லவுக்கு லவுக்குன்னு முழுங்குவா நண்பர்களே.
அதுக்கா
அஞ்சு நிமிஷத்தில் உருட்டி எரிச்சிடுவா, சக்கு சக்குன்னு எரிவா. அவருக்கு சிரிப்பு பாருங்க. அடடா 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 அடடா.
இப்படி எல்லாம் சொன்னால் எப்படியா சாப்பிட முடியும்? ம்,
நண்பர்களே, இந்த கொண்டை நான் போட்டு விடுறது நண்பர்களே. காலையில் என் மகளுக்கு யார் போட்டு விடுறது?
எங்க அப்பா
இந்த கொண்டையை காட்டுங்க. ஐ ஆ அடிக்கிற கேமரா தள்ளணும், வாய்க்கில் விட்டு அடிச்சாருங்க. இந்த எலும்பு எங்கே எதிரி எதிரி கடிச்சா ஆ பார்த்தியா, ஒரு எலும்பு விட்டு அடிக்கிறான் நண்பர்களே.
இந்த கிளிப்பு அப்படியே இருக்காது.
இந்தா
இது எவ்வளோ ஒரு ஐயோ,
இங்கே நண்பர்களே. ஐயோ ஒரு ஐயோ அப்பா திங்கிறா. ஏன்னா வெக்க போ, வெக்க இருக்கே, ஓ வெக்க. டா.
இங்க பாத்தியாப்பா?
நான் எதுக்குயா சாப்பிட்றதுக்கு வைக்க போகிறேன்னா?
பா என் ஸ்டைலுப்பா,
ஆமாம், ஸ்டைலு கோயில் போ, அங்கிட்டு போ. ஸ்டைலு ஸ்டைலு இதா, இது சூப்பர் ஸ்டைலு.
சூப்பர் ஸ்டைலு தான்.
நண்பரே, காற்று பயங்கர அடிக்குது நண்பர்களே. நண்பர்களே, காற்று பயங்கர அடிக்குது நண்பர்களே. என் பொண்டாட்டி டெய்லர் நண்பர்களே. இங்கே பாருங்க டெய்லரு. இந்த இதில் தான் பாவம் டெய்லி தப்பா நண்பர்களே. இந்த சேரு உடஞ்சி வச்சு டேரு இந்த கட்டி வச்சுருக்கா பாருங்க. புது சேரு வாங்க நண்பர்களே. என் மகன் செவன்டர் பாக்ஸ் பாருங்க. இந்த வாலினி பாவம் இடுப்பு வலிங்க, அதுக்கு தான் வாலினி வாங்கி வச்சுருக்கேன் நண்பர்களே. பாவம் அவளுக்கு உண்மையை சொன்னால் சிரிக்காரு. ஆளுக்கு பூசணிங்க மாதிரி ஆகிட்டான் நம்மளே. உட்காந்து தச்சு தச்சு குண்டாகி போயிட்டா பாவம். இனி அவளை எக்ஸசைஸ் பண்ணி ஆளை சிம்ரன் மாதிரி கொண்டாட போகிறேன். சிலுக்கு ஸ்மிதா மாதிரி ஏதாவது பேசுறீ. அவள் திங்கிற போகிற திங்கிற ஸ்டைலில் லவுக்கு லவுக்கு
பசிக்குதுப்பா. மணி என்னாச்சு?
பண்ணி திங்குமே அந்த மாதிரி திங்கிற அவர். பண்ணி தான் அமுக்குறவர் அமுக்குறா அமுக்குறவர். ஏ அமுக்குறா அமுக்குறா சோத்த சோத்த அமுக்குறா. ஆ காற்று பறக்குது, காற்று அடிக்குது. என்ன பண்ணுறவ பிதிக்கி பிதிக்கி சாப்பிட்டுட்டு இருக்கா?
ஒன்றுமே காணோம், வெறும் எலும்பா இருக்கு.
நாட்டுக்கோழியில் அப்படி தாண்டி இருங்க. எப்படி எப்படி உருட்டி வச்சு சோத்த எனக்கு வேணாம் அப்படி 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 அல்றா வருங்க. மது வேஸ்ட்டுங்க, மது வேஸ்ட்டு. மது ஒன்றும் இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் எனக்கு வேணாம், வெளுத்து முடியும் உனிய. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும்தான் திங்க மது, வேறு எதுவுமே திங்காது நண்பர்களே. இப்போ உனக்கு முடிய கொண்டு வெட்டி விட்டு நினைக்கிறேன் இன்றைக்கி பாரு, இன்றைக்கி வெட்டி விட்டுரு ஸ்டைலு.
கூட்டமா இருக்கும்.
ஆமாம், கூட்டம் இருந்தால் என்ன?
கூட்டமாக இருந்தாலும் மது போனோன்னா தன்னால் வந்துடுவாங்க உனக்கு வெட்டி விட்றதுக்கு.
ஏய் எப்படி இருக்கு சாப்பாடு
நான் சமைச்சதை நானே சொல்லணுமா?
சொல்லு?
வெரி வெரி டேஸ்ட்டாக இருக்குது.
அல்டிமேட்டா இருந்துச்சுமா.
வெரி வெரி டேஸ்டா? வெரி வெரியா? அள்ளி எரடி உருட்டி நல்லா உருட்டி.
வெறியோட
ஐயோ மென்று சாப்பிட வேணாமா? உனைய மாதிரியே சாப்பிட சொல்றியா?
சாப்பாடு ராமே மாதிரி சாப்பிட்றீங்க. உனக்கும் சாப்பாடு ராமனுக்கு வர வருங்காலத்தில் போட்டி வைக்க போகிறேன். நீ சமைக்க, அவர் சாப்பிட, நான் ஆட, அதை ஊரே பார்க்க. டன்னக்கிடட்டா டன்னக்கிட டன்னுக்கிடட்டா டன்னுக்கிட டன்னுக்கிடட்டா. நான் மது ஆடுற டான்ஸர் அப்பா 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 கொட்டடிக்கிறேன். எழுந்திரிச்சு ஆடு. டன் டன்னு கிடட்டா டன்னு கிட சூப்பராக ஆடும் போது நான் டான்ஸ் ஆடுறேன். டன்னு கிடட்டா டன்னு கிட டங் டன்னு கிடட்டா டன்னு கிட டங் டன் டங் டன்னு. நம்ம நம்ம கூ நம்ம குடும்பம் ஒரு கூத்தாடி குடும்பம். போடு டென்னு கிடட்டா டென்னு கிட டென்னு கிடட்டா டென்னு கிட டின்.
வடிவேலு வடிவேலு சார் சொல்ற மாதிரி.
வே வேறு டான்ஸ் வேறு டான்ஸு. டெபன் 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 டெம் டெபன் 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 டெம் டெபன் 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 டெம் டெபன் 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 டெம். சாமி அஞ்சு பத்து போடுங்க சாமி.
அப்பா பல்லே பல்லே பாட்டு பாடு.
ஆ ஏ பல்லே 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 லே ஏ பல்லே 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 லே. அவளை குத்துற வாயில. அவ பல்லே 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 சாப்பிட விட மாட்டேங்க சார். கையை பிடி கையை பிடி. ஏ பல்லே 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 லே ஏ வாயில தான் குத்து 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 குல்லே லே. வேற பாட்டு என்ன ஒரு டிங் கிடக்குடு நான் டின் டின் டின்னு கிடட்டா டின்னு கிட டுன்னு கிடட்டா டுன்னு கிட டுன்னு கிடட்டா டுன்னு கிட டுன் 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 டுன். டான்ஸ் பாருங்க. டுன் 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 டுடு டுன் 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 டன்னு கிட்டா டங் டங்கடக டங் டங்கடக டங்.
ஏய் ஏயா
மது டான்ஸ் பாருங்க நண்பர்களே. இதுக்கு ஆஸ்கார்டு வாடகை கொடுக்கலாம். என்னடா பா பாட்டு பாடாமல் அடிச்சுக்கிட்டு இருக்கு, மியூசிக் போடவே இல்லை. ஐயோ பேய் பிடிச்சிச்சு மதுக்கு. ஏய் கருப்பு கொடுங்கடா, ஏய் ஏய் இரும்பு கம்பியை கொடுங்கடா. ஆஹா நிப்பாட்டு டன்னு கிட்ட டன்னு கிட டன்னு. இரு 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 நிப்பாட்டு. ஏய் நிப்பாட்டு. பாட்டுக்கு தக்க நான் சும்மா தப்பக்கூடாது. இதை நான் எக்ஸசைஸ் விளாண்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் நான் அடிக்கிற அடிக்கு நீ ஆடுறேன். ஆ, ஆடு இந்தா. டிங் டின் டின் டிங் டின் டின் டிங் டின் டின் டிங் டின்னு கிட்ட டின்னு கிட்ட டின்னு கிட்ட டின்னு கிட்ட டின்னு கிட்ட டின்னு கிட்ட டூன் டூன் டுன் டுன் டூன் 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 டுன் டுன் டூன் டூன். சிஞ்சா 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 சிச்சி சி சிச்சா சிஞ்சா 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 சிஞ்சா. ஓட்டப்பழம் திறக்காத, பயமா இருக்கு. ஐயோ அம்மாய் ஓட்டப்பழம் காட்டாத, ஓட்டப்பழம் காட்டாத. எங்கே காட்டு? ஓட்டப்பழம் காட்டாத, பயமா இருக்கு பயமா இருக்கு.
மோகினி.
அடுத்து ஒரு பாட்டு பிடிக்கும். நாட்டுக்கோழி குழம்பு நம்ம வீட்டில் இருக்கு, வந்து சாப்பிட்டுட்டு போங்க நண்பர்களே. நாட்டுக்கோழி குழம்பு என் பொண்டாட்டி திங்கிறா பெரிய அழும்பு. லலலா லலலா லா. நாட்டுக்கோழி குழம்பு எங்கள் வீட்டில் அழும்பு தாங்க முடியவில்லை.
நீ முதல்ல கிளம்பு.
ஆ பார்த்தியாடா நாட்டுக்கோழி குழம்பு எங்கள் வீட்டில் அழும்பு, மீசமணி முதல்ல நீ கிளம்பு. ஓ ஓ லல்ல லல்ல மதுமித டான்ஸு சூப்பர் சூப்பருங்கோ.
ஒரு ஆ கொட்டடிக்கிறியா?
கொண்டாடிக்க பாட்டு பாடு.
அடி அடி டின்னு கிருட்டுன் டன்னு கிருட்டு கிருட்டு கிருட்டுன் டன்னு கிருட்டு கிருட்டு கிருண்டு டன்னு கிருட்டா டன்னு கிடா டன்னு கிருட்டா டன்னு கிடா டன்னு கிருட்டா டன்னு கிடா டன்னு கிருட்டா டன்னு கிடா டூ டுவுன் டுவு டூ டுவுன் டுவுன் டுவு டூ டுவுன் டுவுன் டுவு டூ.
ஐயோ
பேசாமல் நானும் என் மகளும் ஒரு ஊருக்கு கொட்டை வச்சுக்கிட்டு டிவுண்டு அந்த டிவுன் டிவுண்டு அடிக்க போகிறோம். நல்லா வசூலாகும்டா. ஆ அப்படியே கை நீட்டு, அதை கீழே விடுவே. அப்படியே அம்மா தயிர் கை நீட்டுவே. அம்மா காட்டு. ஆ ஆமாம் கை நீட்டு ஐயா.
ஏய் அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது.
ஏன் அப்போ கை ஆ அம்மா தாயே
ஐயோ
தாயே
இங்கே வர மது சர்விய அம்மா ஐயோப்பா என் பிள்ளையே என்ன மாதிரி ஆக்கிட்டீங்க. அதாவது எந்த ஒரு தொழிலுமே தவறான தொழில் இல்லை. இந்த இந்த தொழிலும் செஞ்சு பிழைக்கிறாங்க ஒரு மக்கள். அவங்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. உண்மையிலேயே அவங்களும் இந்த மாதிரி நம்ம யாரும் தவறாக நினைக்கக்கூடாது. அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணணும். உண்மையிலேயே ஆதரவு கொடுக்கணும் நண்பர்களே. அவங்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்கணும், சப்போர்ட் பண்ணணும். நம்ம குடும்பமே கலை குடும்பம் தான், கூத்தாடி குடும்பம் தான் நாங்கள்லாம். யாருமே அதில் மறுக்க முடியாது. என் மாமனார் வந்து முத்துலட்சுமி அப்பா வந்து பெரிய நாடக நடிகர். என்னடி ஆமாவா இல்லையாடி?
ஆமா.
ஏய் ஆமாவா இல்லையா? உங்கள் அப்பா என்ன வேலை நடிச்சார் சொல்லு?
ஆ
உங்கள் அப்பா என்ன என்ன நடிகர்?
ஹரிச்சந்திரன்.
ஹரிச்சந்திரன். பொய்யே சொல்ல மாட்டான் போல, வாயில் வர்றது தூரம் பொய் தான். ஆனால் நாடகத்தில் ஹரிச்சந்திரன் நாடகத்தில் ஹரிச்சந்திரன் நாடகத்தில் ஆ ஆ ஆடு நீ ஆடுறா டென்னு கிடையாது.
ஐயோ ஹரிச்சந்திரன் எங்க அப்பா பொய்யே பேச மாட்டாரியா?
நீயே நீ நீ படிக்க மாட்ட, நீ படிக்கவே மாட்ட. படிக்க சொன்னால் கொட்டடிச்சே எப்போ பார்த்தாலும். ஓட்டப்பள்ளி விடு விடு விடு. பல்லு ரெண்டு விழுந்து போச்சு, மேப்பல்லு எனக்கு விழுகுது. அது அது சரி சரி. கை கீ கீழே ஒரு டீசெண்டாக உட்காரு. அம்மா பக்கத்தில் எல்லாத்தையும் எடுத்து கீழே விட்டுரு. டீசெண்டாக உட்காரு, கீழே உட்காரு, டீசெண்டாக உட்காரு.
ஓகே.
அம்மா பக்கத்தில் உட்காருங்க. அம்மாவுக்கு ஒரு முத்தம் கொடுங்க, அம்மாவுக்கு ஒரு முத்தம் கொடுங்க.
அம்மா
ஏன் லூசு முதுகு ஒரு முத்தம் கன்னத்தில் விடு.
அம்மா அம்மா
ஐயா கன்னத்தில் விடு. நீ ஒரு முத்தம் குடுறி. பத்தியா கொடுக்க மாட்டா பத்தியா? அதுதான் பிள்ளை மேலே பாச பிள்ளைன்றது. நீ யாரும் அப்பானா நூறு முத்தம் கொடுத்துருப்பில்ல உனக்கு. ஏண்டா ஒன்றும் வேணாம், நீ அங்கே தர போ.
அங்க குத்து வரு. ஆ போ.
ரெடி காலி ரெடி காலி வண்டி என்னடி ஒன்று காணா.
சாப்பிட்ட வாயோட கொடுக்க கூடாதுல்ல பண்ணப்பா. எலும்பாதாயா இருக்கு.
அடி நொறுக்கு நொறுக்கு, நீ நொறுக்குடி, நொறுக்கு நொறுக்குடி,
இங்க பாரு பூராமே எலும்புதான்.
நொறுக்கு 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 நொறுக்கு
நொறுக்கு ஆ நொறுக்கு நொறுக்கு முறுக்கு முறுக்கே மணப்பாறை முறுக்கு முறுக்கே முறுக்கு முறுக்கே முறுக்கு முறுக்கே இடியாப்பே இடியாப்பே பருத்தி பால் இடியாப்பே இடியாப்பே.
முறுக்கு. எங்க அப்பா முறுக்கு சாப்பிடுவாங்க. நொறுக்கு இட்பாமே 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 இடுப்பாயே இடுப்பாயே
என்ன இருப்பான் தானா? அப்படி இல்லைப்பா, இடியாப்பே சொல்லு.
இடியாப்பே இடியாப்பே
இடியாப்பே அம்மால ஒரு ரெண்டு இடி ஓடப்பே.
யார் ஐடியாப்பே?
இடியாப்பே இடியாப்பே இடியாப்பே.
ஆமாம். பே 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 பே
புலி வருது புலி வருது.
ஆ வலிக்குதியா?
லல்ல லல்ல லால லல்ல லல்ல லாலே லாலே லால லல்ல. ஓ போடா டின்னுக்கு டிட்டா டின்னுக்குடா போடா.
La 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 la. La la la.
ஏய் டின்னுக்கு டிட்டா டின்னுக்குடா டின்னுக்கு டிட்டா டின்னுக்குடா. ஆடா கூறு கட்ட கழுத, நான் என்ன சொன்னாலும் பண்ணுதேங்க இந்த பையன் உள்ள. ம் ஒழுங்கா படிக்க மாட்டியா? மது படிப்பே படிக்க மாட்டியா? படிக்க நல்லா சரியா?
பேண்ட் கலருது.
ஐயோ பேண்ட்டு கலருது. டின்னிக்கு டின்னிக்கு டின்னிக்கு. என்னடி சாப்பிட்டியா? ஏய் இந்த எலும்பு நல்லா முறுக்கு நல்லா கடி, சூப்பு உழுமுடி சூப்பு உறிஞ்சிரி.
எங்க இருக்கு?
இது என்னது எலும்பு லூஸு. இதெல்லாம் நல்லா இருந்தால் எடுத்து
அதெல்லாம் அப்படியே அப்பாட்ட கொடுமா, அது சோசு முடிஞ்சிருக்காரு அப்பா.
சூப்பர் பெரிய சாப்பிடணும். எலும்புலாம் கடிச்சு சாப்பிடு. ஓகே நம்மளே டிடிக்கு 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 டிடிக்கு
டின்கி டின்கி டிடிக்கி டிடிக்கி டிடிக்கி.
ஓகே நண்பர்களே, பாய் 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 பாய்.
முடிச்சிட்டியா? ஓகே நண்பர்களே, மற்ற வீடியோ சந்திக்கும் பாரு. இந்த வீடியோ ஃபன்னாக இருக்குது, முடிஞ்சால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு.
அப்படி இல்லை இருந்தால் தள்ளி உட்காருங்க, தள்ளி உட்காருங்க.
ஓகே.
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு இந்தா வண்டி ஓட்டுங்க நம்மளே. திருப்பி சொன்னேன், எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ஓட்டு ஓட்டுங்க நம்மளே.
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு.
ஓகே பாய் நம்மளே.
அம்மா,
சு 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 சு.
டிங்கி.